ஆத்தி ஒட்டன்சத்திரங்கடைசி நாடகமா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
அடி கஞ்சி கலையம் கொண்டு காட்டு வழி பொறப்புல காட்டு வழி துணையில காக்க வந்து லாபம் அடி ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யாகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யார் தன்னானே நானண்ணா நானே நானண்ணா தானே நானே நன்னே தன்னே. அப்படி ஒட்டன்சத்திரங்கடைசி நாடகம்மா யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஆடி பரப்ப மர தோட்டத்துல பாதி தொட்ட வாழ வச்ச பலக்குள்ள பேசுறாள வரணுமல்ல இருளாயே ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யாகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யார் தன்னான நானண்ணா நானே நானண்ணா தானான் நானே நன்னே தன்னே.
ஏய் அப்படியே அப்படியே
அத்தி ஒட்டன்சத்திரங்கடைசி நாடகம்மா யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
அங்காடி அரும்பாடி இடத்துக்குள்ள இருந்து பட்ட மலையில கரும்பால அத்த உள்ள கையல்ல காரணமில்ல ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏய் ஏய் செய்யா தன்னான நானண்ணா நானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னே.
ஏய் அப்படியே அப்படியே
அத்தி கொட்டாஞ்சத்திரங்கடைசி நாடகம் பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
அங்காடி மேக்கத்தான் போயிருக்கே மேநாட்டு சீனி பக்கா அண்டா வர சொல்லுங்க காலங்கண்ட வாகனத்துல ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏய் ஏய் ஐயா தன்னான நானண்ணா நானான நானண்ணா நானான நானே நன்னே தன்னே.
ஏய் அப்படியே அப்படியே
அத்தி கொட்டாஞ்சத்திரங்கடைசி நாடகம்மா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
அங்காடி அன்பாடி கிணத்துக்குள்ள இருந்து பட்ட மலையில கரும்பால அத்தா உள்ள கையில காரணமில்ல ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஐயா தன்னான நானண்ணா நானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னே.
ஏய் அப்படியே அப்படியே
அத்தை கொட்டாஞ்சத்திரங்கடைசி நாடகம்மா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
அங்காடி அசைக்கு கிளி வளர்த்து அக்கறையில் மைய விட்ட பாவி என்ன சொல்லி தலைமரசு வச்சாம்பல்ல கிளி போட்டா சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யா தன்னான நானண்ணா நானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னன்னா.
ஓய் அப்படியே அப்படியே.
ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம்மா ஐயாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
சங்கெல்லாம சண்டையில சல கட்ட போறதில்ல சிப்பு பக்கம் வந்த புள்ள சின்ன புள்ள எங்க புள்ள ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யா தன்னான நானண்ணா தானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னன்னா.
அப்படியே அப்படியே.
ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம்மா ஐயாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்த வெள்ளி பொடி எருவா விதவிதமா அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொட்டு தட்டி அல்ல வட்டமா ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏய் செய்யா தன்னான நானண்ணா தானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னன்னா.
அப்படியே அப்படியே.
ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம்மா யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்.
செய்த சங்கா பொடி எருவா தச்சாட்டு வித்தருவா சொல்லி அடிச்சருவா சொட்டு தட்டி அல்ல வட்டமா ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகமா பொய் அகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமோ.
செய்யா தன்னான நானண்ணா நானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னன்னா.
அப்படியே அப்படியே.
ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம்மா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்.
அப்படி போட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா பொய் அகமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஐயா தன்னான நானண்ணா நானான நானண்ணா தானான நானே நன்னே தன்னன்னா.
ஏய்
ஒட்டன்சத்திரம் கடைசி நாடகம்மா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்.
தாம்பே
தோந்தை தகுதியதும் தீதியதும் தாதாதையத்தையத்தோம் தை.
லைன் கலா மாஸ்டர். தங்க நிறவு போல தாள நல்ல மலரெடுத்து
தென்னாடு சிங்கம் எடுங்க சார், பேர் எடுங்க.
தம்பி தங்க நல்ல பூ போல தாள நல்ல மலர் எடுத்தோ தாள மலர் எடுத்து
சொல்லுங்க.
தலை மலர் எடுத்து தங்கம் போல பூச்சூடி மகராசி கழுத்துக்கு மாலை ஒன்று உண்டு பண்ணி வெள்ளால மலர் எடுத்து வேம்பலைக்கு போகாம அந்த வேப்பலக்காரிக்கு நாங்க விதவிதமா மாலை கட்டி மாலை கணக்குதுன்னு மகராசி ஏங்குறாளே, மாலை கணக்குதுன்னு அந்த மகராசி ஏங்குறாளே. அப்படி எப்படி நாங்க மாலை கட்ட தெரியுமா? தலை மலர் எடுத்து தங்கராளி பூவெடுத்து தங்கராளி உனக்கு தானம்மா நாகம்மா, தங்கராளி உனக்கு தானம்மா.
ராம் தெய்தா தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானா தானானே நானே நன்னாம்.
தாம் செய்த தள்ள மலர் எடுத்து தங்கராளி பூவெடுத்து தங்கராளி உனக்கு தானம்மா நாகம்மா, தங்கராளி உனக்கு தானம்மா.
ஏ அதாம் தெய்தா தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானா தானானே நானே நன்னாம்.
தாம் செய்த வெள்ளுகள்ல பாலெடுத்து வெள்ளராளி பூவெடுத்து வெள்ளராளி உனக்கு தானம்மா நாகம்மா, வெள்ளராளி உனக்கு தானம்மா.
ஏ ராம் தெய்தா தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானா தானானே நானே நன்னாம்.
ராம் தைய கத்தால நான் உரிச்சு நான் காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா நாகம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
ஏ ராம் தெய்தா தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானா தானானே நானே நன்னாம்.
ஓய் தாம் தைய பழனி மலை சரலில பரிச்சதம் பொத்திருக்க பரிச்சதம் உனக்கு தானம்மா நாகம்மா, வரிச்சதம் உனக்கு தானம்மா.
ராம் தெய்தா தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானா தானானே நானே நன்னாம்.
தாம் தைய மருத மலை சரலில்ல நான் மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன், மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா நாகம்மா, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னா தானானே நானே நனநாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
ஊட்டி மலை சரல் இல்ல, நான் ஊட்டி ரோசா வாங்கி வந்து ஊட்டி ரோசா உனக்கு தானம்மா, அம்மா ஊட்டி ரோசா உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னா தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
காங்கேயம் போய் வந்து நான் கரும மல்லி வாங்கி வந்து கரும மல்லி உனக்கு தானம்மா, மாரித்தாயே கரும மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னா தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
வேப்பிலைய நான் பொறிச்சு வித விதமா மாலை கட்டி வேப்பிலையும் உனக்கு தானம்மா, மகமாயே வேப்பிலையும் உனக்கு தானம்மா.
அதாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னாம் தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
கொழுந்த மல்லி வாங்கி வந்து நான் கொடு கொடு மாலை கட்டி குடும்ப போலும் நினைத்தேனம்மா, எம் மகமாயே கும்பமெல்லாம் காப்பாயம்மா.
ஏய் தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னாம் தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
மாலை நல்ல கலக்குதுன்னு மகராசி எங்கு நிற்கோ மகராசி எங்கு நாகம்மா மகராசி கணக்கு.
தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னாம் தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
நானே நானல்லா தானே நானல்லா தானே நானே நானல்லா தன்னா தானே நானே நானல்லா.
தாம் செய்தார் தன்னானே நானநன்னாம் தானானே நானநன்னாம் தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணா.
ஆந்தே
தோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
ஐ.